லோன் ஆப் மூலமாக குறைந்த அளவு கடன் கொடுத்து அதை கட்டிய பிறகும் மீண்டும் பணம் கேட்டு மிரட்டி நாடு முழுவதும் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களிடம் ரூபாய் 3 கோடி மோசடி செய்த முகமது ஷபி என்பவரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை சார்ந்த ஆண்ட்ரூஸ் என்பவர் 2023இல் செல்போன் ஆப் மூலமாக ரூபாய் 10,000 கடன் வாங்கியுள்ளார். அதற்கு வட்டி மேல் வட்டி சேர்த்து ஏறத்தாழ ரூபாய் 3 லட்சத்தை திரும்ப பெற்ற போதிலும் அவரது புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து அவரது செல்போனில் உள்ள எண்களுக்கு அனுப்பி தொடர்ந்து மிரட்டி பணத்தை பறித்துள்ளனர். இது தொடர்பான புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தியதோடு நாடு முழுவதும் 14 பேர் இந்த தொடர் மோசடியில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. இதுகுறித்து விசாரணை நடத்த காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர், ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் போலீசார் கொண்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இந்நிலையில் இந்த மோசடியில் தொடர்புடைய முகமது ஷபி, வயது 37 என்பவரை கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் நேற்று முன்தினம் போலீசார் கைது செய்தனர். அவரது 3 வங்கிக் கணக்கின் மூலமாக ரூபாய் 10.65 கோடி பணப்பரிமாற்றம் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரிடமிருந்து 3 செல்போன்கள், ஒரு கார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் முகமது ஷபியுடன் தொடர்புடைய 13 பேரின் வங்கிக் கணக்குகள் மூலமாக ரூபாய் 300 கோடிக்கு மேல் மோசடி நடந்துள்ளதும் இந்த பணம் கிரிப்டோ கரன்சிகளாக மாற்றப்பட்டு வெளிநாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கண்டறியப்பட்டுள்ள சித்தன் முகேஷா என்பவரிடமிருந்து ஏற்கனவே அமலாக்கத்துறை ரூபாய் 331 கோடி பணத்தை முடக்கி வைத்துள்ளது. அதேபோல தமிழகத்தை சார்ந்த முஜீப் என்பவர் ஏற்கனவே போதைப் பொருட்கள் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். வங்கி லோன் ஆப் மோசடியில் தொடர்புடைய 14 பேரில் இதுவரை 3 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் நாட்டு வெடிகுண்டு கத்தியுடன் பதுங்கியிருந்த ரவுடி உள்ளிட்ட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். puducherry குபேர் நகரில் உள்ள லோகமுத்து மாரியம்மன் கோவில் பின்புறம் ஆயுதங்களுடன் மர்ம நபர்கள் பதுங்கியிருப்பதாக நேற்று முன்தினம் இரவு ஒதியஞ்சாலை போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் பிரபு தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அப்பகுதியில் சோதனை செய்தனர். அப்போது போலீசாரை கண்ட 3 பேர் அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றனர். அவர்களை விரட்டி பிடித்த போலீசார் அவர்களிடம் சோதனை நடத்திய போது கத்தி மற்றும் நாட்டு வெடிகுண்டு மறைத்து வைத்திருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து ஸ்டேஷன் அழைத்து சென்று நடத்திய விசாரணையில் பிரியதர்ஷி நகரை சார்ந்த ரவுடியான மணிகண்டன் என்கின்ற ஸ்டிக்கர் மணி, வயது 24, ரெட்டியார்பாளையம் முத்துப்பிள்ளைப்பாளையம் மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த ராஜா, வயது 22, அரும்பார்த்தபுரம் பிள்ளையார் கோவில் தெருவை சார்ந்த ஜேம்ஸ், வயது 22 என்பதும் தெரிய வந்தது.
இவர்கள் கடந்த 19ஆம் தேதி கோவிந்தசாலை கண்டக்டர் தோட்டம் பகுதியை சார்ந்த லோகு பிரகாஷ் தனது கூட்டாளிகளுடன் இணைந்து ஸ்டிக்கர் மணியை தீர்த்து கட்ட நாட்டு வெடிகுண்டு வீசிய சம்பவத்திற்கு பழி தீர்க்கும் வகையில் பதுங்கி இருந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதா என்று ஆளுநர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் ஆளுநர் மாளிகை பஞ்சாயத்து மாளிகையாக மாறியுள்ளது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் கடந்த 10ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வெளிவருகின்றன. இதில் எது பொய் எது உண்மை என்று தெரியவில்லை. இதனால் மக்கள் மத்தியில் அரசின் மீது நம்பகத்தன்மை ஏற்படுகிறது. புதிய மதுபானம் தொழிற்சாலைகள் வழங்குவது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநர் அவர்கள் வாய்மூடி மௌனம் காப்பது ஏற்புடையதல்ல. கடந்த சில நாட்களாகவே துணைநிலை ஆளுநர் மாளிகை என்பது பஞ்சாயத்து செய்யும் மாளிகையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்படுமா இல்லையா என்பதை ஏன் தெரியப்படுத்தாமல் மௌனம் சாதிக்கிறார்? இவ்விஷயத்தில் தேசிய கட்சியான bjpயின் முடிவு என்ன என்பதை bjp மூலம் துணைநிலை ஆளுநராக உள்ள நம் துணைநிலை ஆளுநர் தெரியப்படுத்த வேண்டியது அவரின் கடமையாகும் என்றார். புதுச்சேரியில் 77வது குடியரசு தின விழாவையொட்டி கடற்கரை சாலையில் இறுதி ஒத்திகை நடைபெற்றது. காவல்துறையினர், தேசிய மாணவர் படையினர், முன்னாள் இராணுவத்தினர், கடற்படை உள்ளிட்ட பல்வேறு வீரர்கள் அணிவகுப்பு மேற்கொண்டனர். நாடு முழுவதும் 77வது குடியரசு தின விழா நாளை மறுதினம் கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடக்கும் விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். இதில் அலங்கார வண்டிகள் ஊர்வலம், கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கு விருதுகளும் வழங்கப்படும். இந்த விழாவிற்கான இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், கடற்படை, கப்பல் படை, சாரணர் சாரணியர், தேசிய மாணவர் படை, பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதை நடத்தப்பட்டது. தொடர்ந்து மத்திய உளவுத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து புதுச்சேரி முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தனியார் ஹோட்டல்கள் மற்றும் விடுதிகளில் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் கடலோர போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். மாநில எல்லைகளில் வாகன தணிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் 42,000 சதுரடியில் 5,000 மாணவர்கள் ஒரே சீருடையில் நின்று மனித அசோகா சக்கரத்தை உருவாக்கி சாதனை படைத்தனர். puducherry மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மற்றும் 76ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு கற்ற கல்வியும் பெற்ற சுதந்திரத்தையும் பேணிக் காக்க வேண்டுமென்ற கருத்தை மையமாக வைத்து அசோகா சக்ரா என்ற மாபெரும் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. இதில் 42,000 சதுரடி நிலப்பரப்பில் 5,000 கல்லூரி மாணவ மாணவிகள் ஒரே சீருடையில் பங்கேற்று மனித அசோகா சக்கரத்தை உருவாக்கி உலக சாதனை படைத்தார்கள். இதை அமெரிக்கா உலக சாதனை குழுமத்தின் மேலாளர் கிறிஸ்டோபர் டெய்லர் கிராப்ட் என்பவர் பார்வையிட்டு அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்தார். நிகழ்ச்சியில் தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன், அனைத்து டீன்கள் மற்றும் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த வரலாற்று உலக சாதனை நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கல்லூரி நிர்வாகம் மற்றும் பேராசிரியர்கள் செய்திருந்தனர். இதுகுறித்து கல்லூரி இயக்குநர் வெங்கடாச்சலபதி கூறுகையில், தேசப்பற்றை மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அசோகா சக்கரத்தை 5,000 மாணவர்களை கொண்டு உருவாக்கும் வகையில் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. இதற்காக கடந்த ஒரு மாதமாக மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது என்று அவர் குறிப்பிட்டார். காரைக்காலில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு சுவற்றில் ஓவியம் வரைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இதில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்றும் நேர்மையாக வாக்களிக்க வேண்டும் என்றும் புதிய வாக்காளர்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தேர்தல் துறை சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மருத்துவமனை சுவற்றில் ஓவியம் வரையும் போட்டி மருத்துவமனை சுவற்றில் நடைபெற்றது. துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் மாணவர்கள் ஓவியத்தை பார்வையிட்டார். இதில் மாவட்டத்தில் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகள் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த பெண்ணின் கணவரிடம் ரூபாய் 20 லட்சம் நிவாரண நிதியை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். ரெட்டியார்பாளையம் புதுநகரில் கடந்த ஆண்டு வீட்டு கழிவறையில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி அங்கு சென்று அவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். இந்நிலையில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த காமாட்சியின் கணவர் தேவராஜிடம் தனது நிவாரண நிதியிலிருந்து முதல்வர் ரங்கசாமி ரூபாய் 20 லட்சத்திற்கான காசோலையை சட்டசபையில் வழங்கினார். அப்போது அரசு கொறடா AKD Arumugam உடனிருந்தார்.
கொம்பாகத்தில் ரூபாய் 11 லட்சம் செலவில் புதிதாக அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி கொம்பாகம் மாதா கோவில் வீதியில் puducherry அரசின் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலமாக ரூபாய் 11,37,000 மதிப்பீட்டில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்தார். இதன் மூலமாக கொம்பாகம் மாதா கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் பயன்பெறுவார்கள். இதில் தலைமை பொறியாளர் முனைவர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளைநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக இலவச கல்வி திட்டம் மற்றும் ஸ்காலர்ஷிப் திட்டத்தின் கீழ் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு 2024-2025 ஆண்டிற்கான கல்வி உதவித்தொகை ரூபாய் 40,000 கோடியே 71 லட்சம் வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். puducherry அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக puducherry யில் பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த 7195 மாணவ மாணவியர்களுக்கு 2024-2025 ஆண்டிற்கான உதவித்தொகை மற்றும் ஸ்காலர்ஷிப் 40,71,98,756 ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சி சட்டப்பேரவையில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்த தொகை அந்தந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் போது தகுதி வாய்ந்த அனைவருக்கும் அரசே கல்வி கட்டணத்தை செலுத்துவதால் அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி நிர்வாகங்களை கல்வி கட்டணத்தை செலுத்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவர்களை வலியுறுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். அப்போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உடனிருந்தார். புயல் மழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்தவர்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக கடந்த 3 ஆண்டுகளாக வழங்க வேண்டிய நிவாரணத்தை puducherry அரசு வழங்காத நிலையில் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுநரிடம் மனு கொடுத்தனர். puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்னிபால் கென்னடி, சம்பத் ஆகியோர் இன்று துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை ராஜ்நிவாசில் சந்தித்து மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் தினக்கூலி ஊழியர்களாக பணியாற்றும் ஊர் காவல்படை வீரர்களுக்கு என்று எவ்வித பணி பலனோ விடுமுறையோ அரசு சலுகைகளோ கிடைப்பதில்லை. ஆகவே ஊர் காவல்படை வீரர்களுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு கிராம உதவியாளர் பணி வாய்ப்பு மட்டுமே.
அதுவும் தற்போது பறிப்போய் விடுமோ என்ற அச்சத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் அச்சத்தை போக்கும் விதத்தில் ஆளுநர் அந்த கோப்பிற்கு அனுமதி தர வேண்டும். puducherry அரசின் உள்ளாட்சித் துறையில் கடந்த 2011ஆம் ஆண்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக பணியமர்த்தப்பட்ட 196 தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் puducherry மாநிலத்தில் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு நிவாரணம் அறிவித்து வழங்கியிருந்தாலும் கூட புயல், மழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்தவர்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக கடந்த 3 ஆண்டுகளாக வழங்க வேண்டிய நிவாரணத்தை puducherry அரசு வழங்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும், இந்த ஆண்டு உடைமைகளை இழந்து வாழ்வாதாரம் இல்லாமல் தவிக்கும் அந்த மக்களுக்கான நிவாரணத்தை உடனடியாக வழங்க துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோம்பட்டு கிராமத்தில் பழங்குடி சித்தரின் 218வது ஆண்டு குரு பூஜை விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். puducherry அடுத்த சோம்பட்டு கிராமத்தில் பழவங்குடி சித்தர் ஜீவ சமாதி உள்ளது. இங்கு சித்தரின் 218வது ஆண்டு குரு பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி நேற்று காலை 8 மணி முதல் முதல் கால யாக வேள்வியுடன் கூடிய சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை வழிபாடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்று வட்டார கிராமப்புறங்களை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அன்னதானத்தை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்து பொதுமக்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், பாஜக பிரமுகர் சிவா உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry தலைமை செயலகத்தில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு puducherry தலைமை செயலகத்தில் தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. வளர்ச்சி ஆணையர் மற்றும் நிதி செயலர் ஆசிஸ் மாதவராவ் மோரே தேசிய வாக்காளர் தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் முத்தம்மா தமிழில் உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். காரைக்காலில் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு காரைக்கால் உள்விளையாட்டு மைதானத்தில் இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் குடியரசு தின விழா நாளை மறுதினம் கோலாகலத்துடன் கொண்டாடப்பட உள்ள நிலையில் காரைக்கால் விளையாட்டு உள் அரங்க மைதானத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறை மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். இதனையொட்டி இன்று காரைக்கால் உள்விளையாட்டு அரங்க மைதானத்தில் காவல்துறையினரின் பல்வேறு படை பிரிவினர் மற்றும் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு ஒத்திகை மற்றும் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளின் ஒத்திகை நடைபெற்றது.
Puducherry Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் பாட்கோ கழகம் மூலம் காரைக்காலில் ரூபாய் 1,96,00,000 மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகளை puducherry அமைச்சர்கள் சாய் சரவணகுமார் மற்றும் திருமுருகன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் பாட்கோ கழகம் மூலமாக ரூபாய் 1,96,00,000 மதிப்பீட்டில் puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள வடக்கு தொகுதிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் பரவிப்பேட் பகுதியில் புதிதாக வடிகால் வசதியுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. மேலும் puducherry மாநில குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன் மற்றும் puducherry மாநில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் ஆகியோர் பூமி பூஜையில் கலந்து கொண்டு சாலை பணிக்கான அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தனர். பின்னர் puducherry ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது காரைக்கால் மாவட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறையின் மூலமாக 20 பணிகளுக்காக ரூபாய் 6,50,00,000 செலவிடப்பட்டு அப்பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் இன்னும் புதிதாக 7 பணிகள் காரைக்கால் மாவட்டத்தில் தொடங்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் 30 கோடி அளவில் காரைக்கால் மாவட்டத்தில் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு 80% ஆதிதிராவிடர் மக்களுக்கும் மீதமுள்ள 20% ஏழை மக்களுக்கும் வழங்கப்பட உள்ளதாகவும் puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் தெரிவித்தார்.